One two three.
Start start.
ஒரு அணி பிடுங்க மாட்டீங்க. லித்திகா ட்ரெஸ் மேலாம் ஒழுகு விட்டுக்கிற லித்திகா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா நுங்கு சாப்பிட்ற சேலஞ்ச் பண்ணுறாங்க. ரெண்டு பேரும் ஆளுக்கு ரெ- அஞ்சு நுங்கு எடுத்திருக்காங்க. யார் ஃபர்ஸ்ட் சாப்பிட்றாங்கன்னு பார்க்கலாம். கார்த்திகா ஃபாஸ்ட்டாக சாப்பிட்றா. எனக்கு தெரிஞ்சு கார்த்திகா தான் வின் பண்ணுவான்னு நினைக்கிறேன். லித்திகா
Make it fast.
நான் பின்னாடி வாட்டமா சாப்பிட்டேன்.
ஒன்று ஃபினிஷ் பண்ண போகிறாங்க.
பின்னாடி வாட்டமா நான் சாப்பிட்டேன்.
நெக்ஸ்ட்டு லித்திகா இன்னும் வச்சுட்டே இருக்கா. கார்த்திகா ஒன்று ஃபினிஷ் பண்ண போறா.
ஒன்னே சாப்பிட மாட்டேன்.
இல்லையே, இவங்க போற வேகத்தை பார்த்தா சீக்கிரமா முடிக்க மாட்டாங்க போலயே.
லிப்டிக் தான் செய்ய மோசம்.
ஏன்டா நான் ரெண்டு கொலையா எடுத்துட்டான்.
அது அது அது
ரெண்டு கம்ப்ளீட் பண்ணிட்டேன்.
Don't talk alone in front of the video.
Sukraj யாரு ஊருக்கு எடுத்து போகிற மாதிரி யாரு?
இது நல்லா தாங்க காய்.
பேசாம இருக்கு தந்தா இருங்க, இல்லைன்னா அப்படி ஓடி போடுங்க.
கசக்குது.
நீ சாப்பிட்டியா?
லித்திகா இன்னும் போ எடுக்கலையா?
ம்
இது கொட்டை சிலம்ப
செகண்ட் ஒன் எடுத்தாச்சா கார்த்திகா?
இரு இருமா தரமா.
இல்லைம்மா, இது கொட்டையா?
எடு, சீக்கிரம் எடு.
பிஞ்சு தாண்டா நல்லா இருக்கும்.
இது கொட்டை சிலம்ப இருக்கக்கூடாதா?
ஒன்னே இவ்வளோ நேரம் சாப்பிட்றீங்களே.
தெரியல. ஆமாம், கொட்டை தான்.
Very good very good very good.
அப்போ இந்த இந்த கொலை கொட்டை தான் இருக்குது.
Karthika first முடிச்சிட்டா. செகண்ட் ஒன் எடுத்துட்டா.
சீ கசக்குது.
லித்திகா அந்த பூரா சாப்பிட்டான்னு தெரிஞ்சு போச்சு எனக்கு.
லித்திகா இன்னைக்கு ஃபுல்லாக முடிக்க மாட்டான் போல இதை.
நான் முடிச்சிட்டேன்.
லித்திகா ஒன்று முடிச்சிட்டா.
இது கொட்டமா வேணாம். அது சுகர் எனக்கு.
கார்த்திகா செகண்ட் ஒன்ல ஃபர்ஸ்ட் கண்ணு முடிச்சாச்சு.
ஒரே வேலை வச்சு
காட்டு.
ரொம்ப சேலஞ்சாக வந்துடக்கூடாது.
ஒரு ரூபா வச்சுட்டு வச்சுட்டு கீழே கடாசி அப்புறமே சாப்பிட்டுலாம் என்னமோ.
Lithika is Lithika is feeling நுங்கு சேலஞ்சுக்கே வரக்கூடாது.
ம், சாப்பிடுமா.
இதான் முன்ன பின்ன கொல்லிக்கெல்லாம் வரணும்.
அதெல்லாம் வெட்ட முடியாதா? அப்படியே தான். இந்த அப்படியே உரி உரி அப்படியே வச்சு உரி. எப்படி உரியா? ஆ, ஓகே ஓகே.
ஆல்மோஸ்ட் கார்த்திகா செகண்ட் ஒன் முடிக்க போறா.
ம்.
எனக்கு ஒரு நோண்டி தாயா
வேணாம்.
நம்ம சிரிப்பு கேவலமாக இருக்கும் வீடியோவில்.
ஹை, என்ன லைட்டாக கூட சாப்பிடல, உருவி சாப்பிட்றேன்.
வரமாட்டேங்குதுமா. எப்படி நல்லா
உச்சி உங்களுக்கு சாப்பிட்றேன்.
கார்த்திகா மேக் it fast.
இல்லைம்மா, உரிக்க முடியல.
உரிக்காத, அப்படியே உரி.
சாப்பிட்டியா?
யாரு ஃபர்ஸ்ட் முடிக்கிறாங்க இல்ல, யாரு லாஸ்டா வந்தாலும்.
நீங்க சாப்பிட்றத பார்த்தா எங்களுக்கு நாக்கில் எச்சி வருது. நீங்க சேலஞ்சு முடிச்சிட்டிங்கன்னா நாங்க சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். நீங்க முடிக்க மாட்டீங்க போலயே.
உப்பு தண்ணி விடுங்க, வாங்க கை காட்டுங்க.
கரெக்டாக டைம் சொல்லிக்கிறாரு பாரு தேவரா. முடிச்சிட்டியா?
அங்கிளுக்குலாம் ஒரே வேலை உள்ள போகுது.
நான் அஞ்சு ஆறு ஆறு சாப்பிட்டான்.
மூணு நிமிஷம் அசால்ட்டா மியூசிக் போட்டு ஓட்டு விடலாம்.
பைய பைய பைய.
சாப்பிடுவோம்ல, ரெண்டரை நிமிஷம் ஓடிடுச்சு.
வந்து சாப்பிடுங்க. பணம் இல்லையா பாரு அதுக்குள்ள.
வா.
ஆ ரெண்டு முடிச்சுட்டு அடுத்தது எடுக்கிறாங்க.
ரெண்டு முடிச்சாச்சு. தேர்ட் ஒன் எடுக்கிறாங்க.
கார்த்திகா அது வெறும் தண்ணி தான், டப்புன்னு உரிய.
கார்த்திகா, நான் உன்னை என்னவோ நினச்சினேன், பதினஞ்சு சாப்பிடுவேன்னு நினச்சேன், அஞ்சுக்கே லேட் பண்றியே.
ம்.
நுங்கு போட்டு குத்துருந்தா கூட துண்ணு இருக்கும் பசங்க. அது சூப்பரா.
நுங்கி இவருக்கு போட தெரியாது.
இதை போய் பண்ணி வைக்கிறீங்க.
வீடியோ பாஸ் பண்ணி வச்சிருக்கேன், வெயிட் பண்ணு. ம்
அதான் ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
ரித்திகா, நுங்கு சாப்பிட்றத விட டான்ஸ் மூமெண்ட் அதிகமாக இருக்குதே.
லித்திகா முடிச்சிடும் போல இது.
காய் நல்லா தாங்க இருக்குதுண்ணா. வசந்த
காவியாவே என்னை விட ஃபாஸ்ட்டாக சாப்பிடுது.
அந்த சைடு கேப்ல இந்த வாத்தியார் ஏதோ பண்ணின்னு இருக்காங்க. அப்படியே இவங்களையும் கொஞ்சம் பாருங்க. நீங்களா சொல்லுங்க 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 சொல்லுங்க. இந்த மாதிரி யார் சாப்பிடுறீங்க?
இன்னும் சேம் டைம் இருக்கிற.
ஃபோர்த்து ஃபோர்த் எடுத்தாச்சு.
இந்த கால நான் விட்டேன்.
Task is very tough.
கை விட முடியல. ஆ, கை வலிக்குது.
ஏய், முடி எடுத்து பின்னாடி போடுமா, முடி மேலே போடுது.
சுதராஜா, இது இந்த இடத்துக்கு ஒரு குளம் சரியான நுங்கு வெட்டி தரேன் குளம் ஒரு இருக்குது. இதுல இருந்து மூணாவது அதை மட்டும் அறுத்துவா.
ஐயோ
இதுல ரெண்டு கொலை இருக்கலாம்.
அது இது அறுக்க முடியும். இது அறுக்க முடியல, மேலே யாரையா இருக்கணுமே.
மேடம் டயர்ட் ஆயிட்டாங்க.
ஐயோ, இதுக்கு மேலே என்னால் முடியாது. நான் தோத்துருவேன் கண்டிப்பா.
அறுப்பியா?
Karthika is going to
பணம் நுங்கு வெட்டிடலாம்ல.
எனக்கு நோண்டி தொடர்ந்து டக்குன்னு சாப்பிடணும்.
finish the fourth.
இதுல இருந்து மூணாவது மரத்தம் ஒரே குளம் இருக்குது, ஸ்ட்ரைட்டான குளம்.
உன்னை அப்படிலாம் டைவர்ட் பண்ணுறேன், டைவர்ட் ஆகாத, டக்குன்னு சாப்பிடு.
லித்திகா சாப்பிட்டு முடிக்க போறா.
ரித்தீஷே, குறுக்குல நீ வீடியோல வரலன்னு யார் கேட்டாங்க? ஹாய், வழி விடா ரித்தீஷ், கீழே இறங்கு வாயேன் அப்படியே.
ஏன்
நீ ஏன் அங்க நிக்கிற சென்டர்ல? எப்படி வா.
முடிஞ்சதை கார்த்திகாத,
இந்தா.
மூஞ்சில அடிக்க போடா.
சீக்கிரம். ஐயோ, லித்திகா தான் ஜெயிப்பா போகுதே.
இவன் வேற ஒருத்தன். Lithika, Karthika, what is this?
இந்தா.
Karthika அடி வேற சாப்பிடாத, உறிஞ்சிட்டு கட்டாசு டப்புன்னு.
அவதான் கிளீனா சாப்பிடணும்.
அது எங்கடா?
பெரியம்மா நாங்க சாயந்தரம் ஆத்து பெரியம்மா நாங்க சாயந்தரம் ஆத்துல குளிக்க போறோம்.
அவ கிளீனா சாப்பிடலான்னு பாரு ஃபர்ஸ்ட். எடுத்துட்டா எடுத்துட்டா, ஃபினிஷ் பண்ண போறா.
வரலாமா வந்துட்டான் பசங்க.
Karthika, make it fast.
இல்ல, நானும் சாப்பிடவே இல்ல.
Karthika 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 Karthika
பெரியம்மா நாங்க சாயந்தரம்
Come on come on come, wait, யார் ஜெயிக்கிறான் பாப்பா.
Karthika Karthika
எப்போ வண்டி எடுக்க போறியா?
ஆத்துல குளிக்க போறோம் சாயந்தரம்.
நாலு மணிக்கு
வெயிட் பண்ணு.
Karthika Karthika Karthika
நான் ரொம்ப சின்னதா இருக்கேன், கையை உள்ள போல இல்ல.
சொல்லையா?
Karthika
யார் வண்டி?
Lithika
ஆ ஆ.
Lithika சாப்பிடவே இல்லை,
என்ன பண்ணுற?
Karthika Karthika Karthika
தரதான் சாப்பிட்டு இது பாக்குது.
அப்ப இன்னொன்னு கேட்டான் பாப்பா. ஐயோ, அவசரப்பட்டு.
Karthika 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 Karthika.
அப்ப இது போல பாக்குது குழந்தைய.
முடிஞ்சுதா?
ஐயோ, the winner is Lithika.
S.
இல்ல.